ஆண்டனி வர்றான்.
ஆண்டனியா? எந்த ஆண்டனி?
ஹேய், நம்ம பழைய ஃப்ரெண்ட் ஆண்டனி. அவனையே நீ மறந்துட்டியா?
யாருப்பா அவரு?
அம்மா கிட்ட கேளு.
ஐயோ, நீங்களே சொல்லுங்கப்பா.
சரி, நான் சொல்லட்டுமா?
Martin please.
Please எல்லாம் சொல்லாத, நான் சொல்லுவேன். நம்ம பொண்ணு தெரிஞ்சுக்கிட்டா உனக்கு என்ன குறைஞ்சு போயிடும்? நீ என் தங்கண்டி. இவளுக்கு என்ன ஆச்சு?
சொல்லுங்கப்பா.
சொல்றேன். ரோஸ், ஆண்டனி என் கிளாஸ்மேட், அதுவும் இல்லாம என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. அந்த காலத்துல காலேஜ் பியூட்டி, பெரிய சிங்கரான உங்க அம்மாவை நாங்க ரெண்டு பேரும் ஒரே டைம்ல லவ் பண்ணோம். கடைசியா உங்க அம்மா கிட்ட சொல்லும்போது எங்க ரெண்டு பேருக்கும் டென்ஷன். அதுக்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சதே ஆண்டனி தான். பிரச்சனையை இவகிட்டயே விட்டுறலாம், அவ விருப்பத்தை கேட்டு ரெண்டுல ஒருத்தர் விட்டு கொடுத்துடலான்னு சொன்னான். அதுதான் பிளான். ஆனா ஷெலின் என்னதான் லவ் பண்றான்னு தெரிஞ்ச உடனே அவன் இவ்வளோ கஷ்டப்படுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.